Welcome to Sandhya kutty Channel. இன்றைக்கி நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான டேஸ்டியான புதினா டீ எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாங்க. அதுக்கு ஒரு பவுல் ஒன்று வச்சுக்கிட்டேன். ஒரு டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டும். இன்றைக்கி நம்ம எடுத்திருக்க மெஷர்மெண்ட்டு பார்த்தீங்களான்னா நான் 2 பேர் அளவுக்கு வந்து செய்கிறேங்க. நான் இப்போ தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டுங்க. பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சு வருது. இந்த ஸ்டேஜில் ஒரு 10லேருந்து ஒரு 12 புதினா இலைக்கு நம்ம சேர்த்துடலாங்க. ஃபஸ்ட்டே வந்து நம்ம டீ தூள் வந்து சேர்க்கக்கூடாது. புதினா இலையை வந்து சேர்த்து விட்டுடலாம். இந்த புதினா இலை பார்த்தீங்களான்னா நிறைய பேருக்கு தலைவலி இருக்குங்க. அந்த தலைவலியை வந்து சட்டுன்னு செய்யக்கூடிய டீன்னு கூட சொல்லலாங்க. இப்போ ஒரு இன்ச்சு அளவுக்கு இஞ்சி எடுத்து நான் நசுக்கி வச்சுருக்கேன். அதையுமே நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ இது ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டுங்க. பாருங்க, இப்போ நம்ம சேர்த்துருக்க புதினா இலை வந்து அதுலேருந்து அந்த சாரெல்லாம் நல்லா வந்து பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் மீடியமான ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் ரெட் லேபிள் அந்த டீ வந்து டீ தூள் எடுத்திருக்கேன். இன்னொன்று வந்து 3 ரோசஸ் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் ஒரே பிராண்டு கூட எடுத்துக்கலாங்க. கலர் வந்து நல்லா கிடைக்கும்ன்றதுனால நான் 2 வகையான டீ தூள் வந்து எடுத்திருக்கேன். 2 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேங்க. அதை வந்து நம்ம சேர்த்து விட்டுடலாம். சேர்த்துட்டு மீடியத்தை விட கொஞ்சம் குறைவாக வந்து வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம சேர்த்துருக்க அந்த டீ தூளோட அந்த கலர் வந்து நல்லா நமக்கு கிடைக்கும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா அதுலேருந்து அந்த சாறு வந்து சரியாக வந்து டக்குன்னு அந்த தண்ணியெல்லாம் அப்சர்வ் பண்ணிவிட்டு நமக்கு நல்லா கொதிச்சு கிடைக்காது. பாருங்கள், இப்போ நம்ம சேர்த்துருக்க தண்ணி வந்து அந்த டீ தூள் வந்து நல்லா அப்சர்வ் பண்ணிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம காய்ச்சி வச்சுருக்க பாலை வந்து சேர்த்து விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம 1 கப் அளவுக்கு நம்ம தண்ணி எடுத்துக்கிட்டோம். தண்ணி எடுத்து கொதித்து வச்சுருக்கோம். இப்போ 2 கப் அளவுக்கு நம்ம பால் எடுத்துக்கலாம். நல்லா திக்கான பாலாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம செய்கிற டீ வந்து கரெக்டான அளவுக்கு நமக்கு கிடைக்கும். அப்படி இல்லைன்னா தண்ணி போல் இருக்குங்க. பாருங்கள், இப்போ நான் 2 கப் அளவுக்கு பால் சேர்த்துட்டேன். இதுவுமே வந்து மீடியமான ஃப்ளேமில் வச்சு நம்ம கொதிக்க விட்டு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இப்போ கொதிச்சு வந்துட்டு இருக்கிறதுனால இந்த ஓரங்களில் இந்த டீ தூள் வந்து படிஞ்சிருக்கும். அதை வந்து நம்ம ஒரு ஸ்பூன் வச்சு எடுத்து விட்டுடலாம். அப்போ தான் அந்த கலர் வந்து நமக்கு நல்லா கிடைக்குங்க. கீழேயும் அடி பிடிக்காத மாதிரி ஸ்பூனை வச்சு நல்லா வந்து கலந்து விட்டுக்குங்க. நல்ல ஒரு புதினாவோட ஃப்ளேவரோட நம்ம டீ குடிக்கும் போது நீங்கள் ஒரு டிப்ரெஷனாக இருந்தீங்க இல்லை வந்து தலைவலி அதிகமாக இருக்குன்னா இந்த புதினா டீயை நீங்கள் குடிச்சு பாருங்கள். வித்தியாசம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். எந்த அளவுக்கு நம்ம டைம் எடுத்து டீ போடுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு டீ வந்து நல்லா கிடைக்குங்க.
அவ்வளோதாங்க, ஓரளவுக்கு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இன்னும் ஒரு 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் நல்லா கொதிச்சு வந்தாவே போதும். இப்போ நம்ம சுகர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் நாட்டு சர்க்கரையை கூட ஆட் பண்ணிக்கலாங்க. உங்கள் சுவைக்கேற்ப வந்து சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. நான் மொத்தமாக வந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். சர்க்கரை சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நம்ம கொதிக்க விட்டு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இப்போ நம்ம சுகர் வந்து நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ நம்ம வடிகட்டிக்கலாம். இப்போ நம்ம வடிகட்டிக்கலாங்க. இப்போ நம்ம ஒரு கிளாஸ் டம்ளருக்கு மாற்றிக்கலாங்க. அப்போ தான் வந்து சுட சுட நம்ம குடிக்கும் போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள், எவ்வளோ கலர்ஃபுல்லாக நமக்கு டீ வந்து கிடச்சிருக்குன்னு. இந்த டீ ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் மறக்காமல் Sandhya kutty சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி நிறைய டீ ரெசிபி எல்லாம் நான் போட்டிருக்கேன், நீங்கள் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.